Jananayagan படத்துலேருந்து ரிலீஸ் ஆன செகண்ட் சிங்கிள் சாங் இருபத்தாறு மணி நேரத்தில் யூடியூப்பில் மட்டும் twenty six million plus real time views reach பண்ணியிருக்கிறதா புது போஸ்டரோட அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. இந்த song six hundred plus K லைக்கையும் தொட்டிருக்கு. இதுவே ஃபஸ்ட்டு சிங்கிள் சாங்குக்கு யூடியூப்பில் ten point thirty seven million update views தொட்டு இருந்தது. Likes one point zero five nine million plus லைக்ஸையும் தொட்டிருந்தது. So லைக்ஸில் ஃபஸ்ட்டு சிங்கிள் சாங் தான் முதல்ல இருக்குது. ஒரு சாங் ஆடியன்ஸுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலங்கிறத வியூஸை வச்சு சொல்ல முடியாது, லைக்ஸை வச்சு தான் சொல்ல முடியும். ஸோ அந்த வகையில் பார்த்தா ஃபஸ்ட்டு சிங்கிள் சாங் தான் ஆடியன்ஸுக்கு பிடிச்சிருக்கு. அதே போல் ஒரு செகண்ட் சிங்கிள் சாங்கெல்லாம் டுவெண்ட்டி ஃபைவ் மில்லியன் ப்ளஸ் வியூஸுங்கிறது விஜய் படத்துக்கே இப்போ தான் புதுசுன்னு நினைக்கிறேன். வியூஸில் பிக் ரெக்கார்டே செகண்ட் சிங்கிள் சாங் செட் பண்ணியிருக்கு. அடுத்து jananayagan படத்தோடைய சேட்டலைட்ஸை ஜீ தமிழ் வாங்கிட்டதா ஒரு நியூ போஸ்டரோட அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. கடைசியாக ஜீ தமிழ் விஜயோட மெர்சல் படத்தை வாங்கியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். பராசக்தி படத்தோட ரிலீஸ் டேட் ஜனவரி பத்தாம் தேதிக்கு ரிலீஸ் ஆக போகுதுன்னு ஒரு ரூமர் வந்திருந்தது. இப்போ அது ஆல்மோஸ்ட் கன்ஃபார்ம் ஆகிருக்கு. இது நடந்தால் ஜனவரி ஒன்பதாம் தேதி jananayagan ரிலீஸ் ஆகும். மறுநாள் அதே பராசக்தி படமும் ரிலீஸ் ஆகும். ஸோ ரொம்ப பரபரப்பான ஒரு கிளாஷாக தான் இருக்க போகுது. jananayagan படத்தோட யூகே அட்வான்ஸ் புக்கிங் ஓப்பன் பண்ண டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ்லேயே twelve point seven K ticket sale ஆகிருக்கு. இது ஒரு பிக் ரெக்கார்டையே செட் பண்ணியிருக்கு. எந்த அளவுக்குனா லியோ படமே முதல் இருபத்தி நாலு மணி நேரத்தில் டென் கே ப்ளஸ் டிக்கெட்ஸ் தாங்க யூகேல சேல் ஆகியிருந்தது. ஓப்பனிங் லியோ மாதிரி ஒரு பெரிய ரெக்கார்டை செட் பண்ண போது. அவதார் ஃபயர் அண்ட் ஆஷ், கொம்பு சீவி மற்றும் little hearts இந்த படத்தோட ரிவ்யூவை நான் வந்து ஏற்கனவே ஆல்ரெடி போஸ்ட் பண்ணியிருக்கேன். கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்கையும் கொடுத்துருக்கேன், போய் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். நான் சொன்ன இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு ஓகேவாக இருந்தால் ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.